மேடையில் தல தளபதி பெயரை கேட்டதும் ரஜினியின் ரியாக்ஷன். இது லிஸ்ட்லயே இல்லையே. ஜெயிலர் பட வெற்றியை தொடர்ந்து நடிகர் Rajinikanth இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். தற்போது மகள் ஐஸ்வர்யா Rajinikanth இயக்கத்தில் உருவாகி இருக்கும் லால் சலாம் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் விரைவில் வெளியாக இருக்கிறது. படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட படக்குழுவினர் நடிகர் ajith குறித்தும் vijay குறித்தும் பேசியது விழாவில் இருந்தவர்களின் கவனத்தை வெகுவாக கவர்ந்தது. சினிமாவில் பெண்களுக்கான இயக்குநர்கள் வரிசையில் முன்னணியில் இருந்தவர் ஐஸ்வர்யா Rajinikanth. இவர் நடிகர் தனுஷை வைத்து 3 மற்றும் வைராஜாவை படத்தை இயக்கியிருந்தார். முதல் படம் பெரும் வெற்றி படமாக அமைந்தாலும் இரண்டாவதாக வந்த வைராஜாவை படம் பெரிதாக பேசப்படவில்லை. அதற்கு பிறகு ஐஸ்வர்யா தனுஷ் திருமண வாழ்க்கை பரஸ்பரமாக செல்லாததால் இருவரும் பிரிந்தனர். அதிலிருந்து படம் இயக்குவதை ஓரம் தள்ளியிருந்தார். இது நடிகர் Rajinikanth, தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவின் மகன்கள் மற்றும் ரசிகர்கள் என பலரும் அதிர்ச்சியடைந்தனர். சினிமாவிற்கு சிறிய கேப் விட்ட ஐஸ்வர்யா தொடர்ந்து vishnu vishal, vikranth மற்றும் தந்தை Rajinikanth உள்ளிட்ட பலரை வைத்து அவர் இயக்கியுள்ள லால் சலாம் திரைப்படம் அடுத்த மாதம் திரைக்கு வருகிறது. இதன் இசை வெளியீட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் நிகழ்ச்சி தொகுப்பாளர் நடிகர் விஷ்ணு விஷாலிடம் ஒரு கிரிக்கெட் அணிக்கு கோச்சாக நீங்கள் எந்த நடிகரை நியமிப்பீர்கள் என்கின்ற கேள்வியை கேட்க, இதில் நிகழ்ச்சி தொகுப்பாளர் நடிகர் விஷ்ணு விஷாலிடம் ஒரு கிரிக்கெட் அணிக்கு கோச்சாக நீங்கள் எந்த நடிகரை நியமிப்பீர்கள் என்கின்ற கேள்வியை எழுப்பினார். அவர் உடனே ajith குமார் என சொன்னதுமே Lal salam audio launch அரங்கமே தல என்கின்ற கோஷத்துடன் ajith குமார் என கத்த தொடங்கிவிட்டனர். சமீபத்தில் வெள்ள பாதிப்பில் vishnu vishal சிக்கிய நிலையில் அமீர் கான் மற்றும் விஷ்ணு விஷாலுக்கு கிளப் ஹவுஸுக்கு செல்ல வாகனத்தை ajith ஏற்பாடு செய்து கொடுத்தார் என்றும் அதற்கு நன்றி என்றும் vishnu vishal பதிவிட்டிருந்தார். தளபதி விஜயின் தம்பி உறவு முறையான விக்ராந்திடம் அதே போன்ற கேள்வியை எழுப்ப அவர் உடனே விஜய்தான் என்னோட டீம் கோச் என அதிரடியாக சொல்லிவிட்டார். விஜயின் பெயர் சொன்னதும் மொத்த ஆடியன்ஸுக்கு தல தளபதி என்று கோஷம் எழுப்பினர். இரு நடிகர்களும் மேடையில் ரஜினி முன்னே ajith vijay பெயர் சொன்னதும் ரஜினி சிரித்துக் கொண்டே கடந்து சென்றார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாக ரசிகர்கள் சண்டை போடுவதை தவிர்த்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேடையில் இருந்து கீழே இறங்கும் போது நாங்கள் இருவரும் ரஜினி சார் படத்தில் நாங்க இருக்கிறோம் என்பதே எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் என மகிழ்ச்சியடைந்தனர்.
2023 22 ஜூன்ல சொன்னார். 2023 டிசம்பர் முடியும் பொழுது 500 நாட்கள்ல 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசு வேலை என்று சொன்னார். பாத்தீங்களா? அப்பப்ப மந்திரிகள்லாம் வந்து கொடுப்பாங்க. 10 லட்சம் பேருக்கு 500 நாட்கள்ல மத்திய அரசு பணி ஆணையை வழங்கி இருக்கின்றோம். 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசினுடைய வேலையை 500 நாட்கள்ல நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆனா இவங்க 2.5 வருஷத்துல 1,75,000 பேருக்கு கொடுக்க வேண்டிய வேலையில 10,321 பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா எந்த தகுதி இல்லாம, திறம் இல்லாம இந்த குடும்பத்தினுடைய குழந்தைகள் மட்டும் எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக, அமைச்சர்களாக உட்கார்ந்து. ஐயா, இதைத்தான் நம்ம எதிர்க்க போறோம். 2024 தேர்தல் இதாங்க ஐயா, இதான். MRK Panneerselvam அவருடைய மகனுக்கு எம்பியா, இல்ல 5 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சு வளர்க்கப்பட்ட ஹீராபென் அம்மையாருடைய மகன் நரேந்திர மோடி அவருடைய எம்பியா நீங்க முடிவு பண்ணுங்க ஐயா. கடலூர் அது ஒண்ணுதாங்க ஐயா நீங்க பண்ணணும்.